மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராகு பின்னோக்கி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். தைரியஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் இருந்து வக்ரம் பெற்று மறுபடியும் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனும் தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வக்ரம் பெற்று மிகவும் பலமாக பின்னோக்கி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரகங்களான ராகு சுக்கிரன் புதன் போன்ற கிரக நிலைகள் பலப்படுத்துகின்றன. எனவே இந்த நேரத்தில் நிச்சயமாகவே அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களுக்கு கண்டிப்பாகவே வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் என அனைத்துமே அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. எந்த பணியை நீங்கள் மனதில் நினைத்தாலும் திட்டமிட்டாலும் அதை செய்து முடித்து வெற்றிகளை காணும் வரை அதில் முழுமையான கவனத்தோடும் ஆற்றல்களோடும் செயல்படுவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே வாரி வழங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த நேரம் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பொருளாதார ரீதியான மன திருப்தியை முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வக்ரகதியில் மூன்றாமிடத்தில் பின்னோக்கி இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திலும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்கால வாழ்க்கை தரத்தை பற்றிய அச்சங்கள் விலகக்கூடிய விதத்தில் துடிதுடிப்புடனும் சிறப்பாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை மேற்கொள்ள முடியும். இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் நிறைந்தது என்று நினைக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாறுதல்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் அதீதமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சாதகமாக கைகூடக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான மங்களக்காரரான செவ்வாய் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த நேரத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான காரியத்தடைகளும் தாமதங்களும் நிச்சயமாக விலகி மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மைகள் மட்டுமே நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியான நல்ல சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடிகிறது என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகளாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் இருந்தே சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று போன்றிடங்களில் சஞ்சரித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக எளிதாக கையாளுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சந்திரன் வாரி வழங்குகிறார். எனவே கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரம் பதினைந்தாம் தேதி முதல் சூரியன் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உபஜயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான ஜெயத்திற்கே உரித்தான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே அபரிவிதமான பல்வேறு விதங்களான மாறுதல்களும் முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எந்தவிதமான தங்குகளையும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அருமையான யோகம் நிறைந்த வாய்ப்புகள் ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பணிச்சுமைகளும் குறையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நோய்கள் உடல் உபாதைகள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட எல்லாவிதமான பணிகளிலும் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும்.
இந்த வாரத்தில் தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுப்பார். ஏனெனில் குரு மிகவும் பலமாக இந்த நேரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியத்தடை தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறார். எனவே நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களுக்கு துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருந்த எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி நல்லபல முன்னேற்றங்களையும் அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதை செய்தாலும் அவற்றால் மற்றவர்களுடைய மனம் வருத்தப்படாமலும் உங்களுடைய வளர்ச்சி மற்றவர்களுக்கும் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக நீங்கள் செயல்படுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாகவே குரு வாரி வழங்குகிறார். எனவே சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் குரு உறுதி செய்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் இந்த நேரத்தில் பலமாக உங்களுடைய ஜென்மராசி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடம் போன்றவற்றில் பதிந்து பலப்படுத்தப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் சுப பார்வைகள் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமல்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உண்டு என்பதை துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சூரியன் பதினைந்தாம் தேதி வரை பயணித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதசனியாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை பயணிப்பார். என்றாலும் தற்போதையிலிருந்தே அவர் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் சனி மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி முடிவடைந்ததற்கான நல்ல பலன்களை வாரி வழங்குகிறார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் நிச்சயமாகவே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சனி மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் கடைசி காலகட்டமான பாதசனி காலகட்டத்தில் இறுதி தருவாயில் இருப்பதால் இந்த நேரத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் நிரந்தரமான தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த சந்தர்ப்பங்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்த மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி அள்ளிக் கொடுக்கிறார்.
பணவரவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கும். பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இனி மிகச் சிறப்பான மாறுதல்களை வர்த்தகம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். பழைய வீட்டை விற்பனை செய்துவிட்டு புதிய வீடு வாங்குதல், பழைய வீட்டை சீர்செய்தல் போன்றவற்றில் அதீத கவனத்தை செலுத்தி அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான சுபவிசேஷ தருணங்களை அருமையாக சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களை தேடி வருகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை என்பதை சனி உறுதி செய்கிறார். இந்த வார காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்குச் சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.